அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. எல்லா மனிதருமே வந்து என்ன சொன்னான்னா வந்து இலகுவான வெற்றி பெறணும். இலகுவான வெற்றி, ஒரு கிரகத்தை வந்து இயக்கத்தை வந்து செயல்படுத்த முடியல. அப்ப இயக்கத்தை வந்து இயக்கத்துக்கு கொண்டு வரணும். இயக்கத்துக்கு கொண்டு வரணும்னா அந்த ஸ்தலங்கள் வந்து கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு, தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்குது. இயக்கத்துக்கு கொண்டு வரணும் 3 மாசத்துக்கு ஒருக்க போகணும். 3 மாசத்துக்கு ஒருக்க போறதுக்குள்ள வந்து மூணு மாசத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடுறான். ஒரு தடவை ஒரு மனிதன் போயிட்டு வந்துடுறான். அந்த போயிட்டு வந்த 108 நாட்களுக்குள் வந்து ஒரு வளர்ச்சி ஏற்படணுங்கிற அவனுடைய ஆசை. போயிட்டு வந்தவொடனே ஒரு மாற்றம் ஏற்படணுங்கிற ஒரு ஆசையெல்லாம் எல்லா மனிதனுக்கும் உண்டு. ஆனால் அந்த கர்ம வினையுடைய வெயிட்டேஜ் வந்து அதிகமாக இருக்கிற காரணத்தினால நமக்கு அது ஏற்படாது. அது கண்டிப்பா ஏற்படாது. அவன் ஏற்படாது அப்படின்னு சொல்லி வரும்போது அவன் வந்து என்ன சொன்னா சோர்ந்து போயிடுறான். இதற்கு நான் இலகுவான வழி சொல்றேன், அந்த ஸ்தலங்களையும் சொல்றேன். பட் அதற்குண்டான படங்களை வைத்து வழிபாடு பண்ணுங்க. அதற்குண்டான படங்களை வந்து நம்ம நெட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டு வந்து என்ன சொல்ல, ஒரு சின்ன கையளவு வந்து என்ன சொல்றான்னா வந்து கையளவு போதும். இந்த கையளவு வந்து என்ன சொல்றான்னா கண்டிப்பாக அதை பார்த்தாலே வந்து என்ன சொன்னான்னா அங்க இருக்கின்ற அந்த தெய்வங்களுக்கும் நமக்கும் கனெக்டிவிட்டி ஆகும். ஏன்னா நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் தான். நமக்கு அந்த தெய்வங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடியது. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து செயல்படணும். அதனால என்ன சொல்றேன்னா, இப்ப உங்களுக்கு வந்து ஒரு கிரகம் வேலை செய்யணும், ஒரு கிரகம் வேலை செய்யணும். சரி, இப்போ ஒருத்தருக்கு வந்து புதன் தசை ஓடிட்டு இருக்கு. புதன் தசை ஓடிட்டு இருக்கு. அந்த புதன் தசையில் வந்து பாதிப்பு வராம இருக்கணும். அப்ப புதன் தசையில் வந்து பாதிப்பு வராம இருக்கணும். புதன் தசை வந்து செல்வ சீமானாக வாழணும், நல்ல கல்வி கிடைக்கணும். அந்த புதன் தசையில் ஏற்படக்கூடிய வேதகனுடைய தொந்தரவு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த இடத்தில் அந்த புதன் இருக்கிறது, எந்த கட்டம், கட்டம் தான் இதுல முக்கியம். அப்ப எந்த கட்டம் முக்கியம், எந்த கட்டத்துல இருக்குதோ அந்த கட்டத்துல வந்து அந்த கட்டத்திற்கு 11ஆம் இடம், அந்த கட்டத்திற்கு 11ஆம் இடத்திற்குண்டான இதற்கு பெயர் உபாசனா தெய்வம். உபாசனம் என்பது என்ன சொன்னா கண்டிப்பாக 100% வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உடையது. அப்ப ஒரு கிரகத்தை வேலை செய்ய வைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கிரகம் நின்ற இடத்திற்கு 11ஆம் இடத்திற்குண்டான ஸ்தலத்திற்கு செல்லுங்கள்.
அந்த 11ஆம் இடத்திற்குண்டான ஸ்தலத்துக்கு செல்லுங்கள். அந்த இடத்திலே போய் அந்த ஸ்தலத்தில் வந்து அந்த படம் விற்கும். இதுல தானே நமக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, அடிக்கடி போக முடியாது என்னால, ரைட்டு, மனுஷனுக்கு போக முடியாது. என்ன காரணம்னா எல்லாராலும் அப்படி செய்ய முடியாது. அப்ப ஒரு மனிதன் அந்த ஸ்தலத்துக்கு ஒரு தடவைனாலும் போகலாம்ல, அதை போயிட்டு அந்த ஸ்தலத்தில் வந்து நம்மளுடைய எந்த கிரகம் வேலை செய்ய வேண்டும். ஒருத்தருக்கு 10ஆம் பாவம் வந்து வேலை செய்யல, 10ஆம் பாவத்திற்குண்டான கிரகம் எங்க இருக்குது, அந்த கிரகத்திற்கு 11ஆம் இடத்திற்குண்டான உபாசனா தெய்வத்திற்குண்டான கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்கள் அங்கேயே அந்த ஸ்தலத்திலேயே சாமி கும்பிட்டு தேங்காய் பழம் உடைச்சிட்டு அந்த படத்தை வந்து வாங்கி போகும்போதே உள்ள கொண்டு போய் கொடுத்து, இதை சாமி முன்னாடி பாதத்தில் வந்து வைத்து கொடுங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கி வந்து உங்க வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணுங்கய்யா, வேலை நடந்துரும். அப்ப அந்த விதத்தில் வந்து நாம் வந்து என்ன சொல்றோம்னா, 12 லக்கணங்களுக்கும் உள்ள 12 லக்கணங்களுக்கும் உள்ள அந்த உபாசன தெய்வத்தை சொல்றேன். நீங்கள் உங்களுடைய எந்த கிரகம் வேலை செய்ய வேண்டுமோ அந்த கிரகத்திற்குண்டான 11ஆம் இடத்திற்குண்டான இடத்திற்கு சென்று முதலில் வழிபாடு பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா அது லாங் ஸ்டாண்டிங் ப்ரோக்ராம். அப்ப அங்க போய் அந்த படத்தை வாங்கிடணும். நீங்கள் படமாகவும் வாங்கலாம், சிலையாகவும் வாங்கலாம், இது உங்களுடைய விஷயம். சிலையாக வாங்கினா இந்த அளவுக்கு உயரம் வாங்குங்க, படமா வாங்கினா ப்ராப்ளம் கிடையாது. A4 சைஸில் தான் இருக்கும், அதுக்கு மேலே பெருசா வச்சிருக்க மாட்டான். அப்ப என்ன சொல்றான்னா, மேசம் என்று சொல்லக்கூடிய லக்கணத்திற்கு ஸ்ரீ மகாலட்சுமி திரு ஆவினங்குடி பழனி. நான் இதுக்கு போயிட்டு வந்திருக்கேன். இதற்கு போயிட்டு வந்து ஒரு பெரிய வெற்றியை சாதிச்சேன். அதெல்லாம் நடந்தது. அதற்கடுத்து ரிஷபம் அங்கிற லக்கணத்திற்கு பர்வதவர்த்தினி ராமநாத சுவாமி ராமேஸ்வரம். ராமேஸ்வரம். அப்ப அதற்கடுத்து மிதுனம் அப்படின்னா காந்திமதி நெல்லையப்பர் திருநெல்வேலி. மிதுனத்திற்கு வந்து காந்திமதி நெல்லையப்பர் திருநெல்வேலி. கடக லக்கணத்திற்கு பால திரிபுர சுந்தரி நெமிலி அரக்கோணம். கடக லக்கணத்திற்கு பால திரிபுர சுந்தரி நெமிலி அரக்கோணம். இந்த இடத்திற்கு நான் ஒருவருக்கு அவருடைய பிரச்சனையை சொன்னாரு, போயிட்டு வந்தார். போயிட்டு வந்து நல்லா இருக்கார். அவர் நினைச்ச காரியமா நினைச்சு. ஆனால் ரெண்டாவது குழந்தை டிலே ஆச்சு, அந்த குழந்தை கன்சீவ் ஆயிடுச்சு.
இதெல்லாம் நடத்தப்பட்ட இறை சக்தி கிடைச்சது. நம்ம வந்து மனிதன் தான் இறை, இதெல்லாம் நடந்தது. அப்ப அந்த குழந்தைய வந்து கன்சீவ் ஆன பிறகு ஃபோன் பண்ணி சொல்லு, கன்சீவ் ஆகிட்டையா இத்தனை மாசம் அப்படின்னு சொல்லிச்சு. அவ வீட்டுக்காரர் அவன் போயிட்டு வந்தான். அதற்கடுத்து சிம்மம் லலிதாம்பிகை, லலிதாம்பிகை திருமியாச்சூர், லலிதாம்பிகை திருமியாச்சூர், இங்க போகணும். கன்னி ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை பட்டீஸ்வரம், கன்னி விஷ்ணு துர்க்கை பட்டீஸ்வரம். துலாம் சிங்கப்பெருமாள் ஸ்ரீரங்கம். தனுசு வாராகி அம்மன் தஞ்சை அல்லது உத்தரகோசமங்கை போய் வரலாம். மகரம் ராஜகாளி தெற்குப்பட்டி, ராஜகாளி தெற்குப்பட்டி. கும்பம் குற்றாலீஸ்வரர் குற்றாலம். மீனம் மதுரை மீனாட்சி. இவ்வளவுதான் உபாசனா தெய்வங்களுக்கு உண்டான கோவில்கள். நீங்கள் உங்களுடைய கிரகங்கள், எந்த கிரகங்கள் உங்களுக்கு வேலை செய்ய வேண்டுமோ, எந்த கிரகங்கள் உங்களுக்கு வேலை செய்ய வேண்டுமோ அந்த கிரகங்களுக்கு உண்டான எந்த நாளில் போக வேண்டும், எந்த நாள்ல போகணும்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? இப்ப ஒருத்தருக்கு வந்து செவ்வாய் விருச்சிகத்தில், செவ்வாய் விருச்சிகத்தில் அவர் வந்து என்ன சொன்னார்னா வந்து அவர் அதுக்கு 11ஆம் இடம் வந்து என்ன சொன்னா கன்னி. செவ்வாய் வந்து விருச்சிகத்தில் இருக்கு, செவ்வாயை வேலை செய்ய வைக்கணும். அவர் என்ன செய்யணும் அப்படின்னா பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போய் வழிபாடு பண்ணணும். அப்ப எப்ப போகணும்னா அந்த கன்னி லக்கணத்தில் இருக்கின்ற அஸ்த நட்சத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, அஸ்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அவர் பட்டீஸ்வரம் போய் சாமி கும்பிட்டுட்டு அந்த பட்டீஸ்வரத்திலே வந்து என்ன சொன்னான்னா விஷ்ணு துர்க்கைக்கு உண்டான அந்த படத்தை வாங்கி வச்சு வீட்டில் வழிபாடு வச்சால் அவருக்கு உண்டான அந்த செவ்வாய் ஆதிபத்தியத்திற்குண்டான அமைப்பு கண்டிப்பாக வேலை செய்யும். இதே மாதிரி எல்லா மனிதர்களும் உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி கொள்ள அந்த கோயிலுக்கு முத தடவை போங்க. போயிட்டு வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும், அங்க அந்த படங்களை வாங்கிட்டு வாங்க. ஏன்னா அந்த வைப்ரேஷன் கண்டிப்பாக அந்த கோவில் வளாகத்தில் வைத்து விற்கப்படுகின்ற அந்த படங்களுக்கு அந்த வைப்ரேஷன் உண்டு. எனக்கு அந்த கோயிலை சுற்றிய வைப்ரேஷன் உண்டு.
அதனால எல்லா மனிதருமே தன்னுடைய தேவைகளை வந்து சரி செய்து கொள்வதற்கு எல்லா இடத்திலும் கோவில்கள் இருக்கிறது. வீட்டில் வைத்து அந்த படத்தை வைத்து கும்பிட்டாலும் அதிலும் வெற்றி இருக்கிறது. நீங்கள் பரிச்சித்து பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஆனால் வெற்றி கிடைக்குமா? கிடைக்கும், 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 கிடைக்கும். இப்போ ஒரு புத்தியே ஓடுது, ஒரு புத்தி, அந்த ஒரு புத்தி வந்து என்ன சொல்றேன்னா ஒரு 3 வருஷம் இருக்கலாம், 3 வருஷம் இருக்கலாம். எப்பயுமே அதாவது வந்து சுக்கிரனுடைய சுக்கிர தசையில் தனது புத்தி 3 வருஷம் 4 மாசம். இதற்கு மேல இதற்கு உள்ளதான் எல்லாமே மற்ற புத்திகள் எல்லாம் வரும். இந்த 3 வருஷம் 4 மாசம் நல்லா இருக்கணும், எந்த வித பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னா அந்த சுக்கிரன் நின்ற இடத்திற்கு 11ஆம் இடத்திற்கு உண்டான தெய்வத்தை நீங்கள் போய் வழிபாடு, அந்த 3 வருஷம் சிறப்பாகவே இருக்கும். இவ்வளவுதான் சாஸ்திரத்தில் வந்து ஜோதிடம் வந்து எங்களை மாதிரி ஆளுகள்லாம் வந்து உங்களுக்கு வந்து எளிமையாக இலகுவாக ஏன் சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஒரு ஓடுகின்ற திசை 17 வருஷம், அந்த 17 வருஷத்திற்கு உண்டானவன் எங்கே இருக்கிறான்? அவனுக்கு 11ஆம் இடத்திற்குண்டான தெய்வத்தை அழகாக கும்பிடுங்கள். 17 வருஷமும் சுகமாக வந்து உங்களுக்கு இருக்கும். சரி, ரைட்டு, முதல்ல தனது புத்தி முடிஞ்சிருச்சு. அதற்கடுத்த ஒரு புத்திக்கு அந்த கிரகம் எங்க இருக்கோ அதுக்கு 11ஆம் இடத்துல உண்டான கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எப்படியும் குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது வந்து என்ன சொல்றான்னா, எல்லாமே ஒரு அந்த ஒரு காலம் வந்து நம்ம போயிட்டு வந்துட்டோம்னா அந்த காலங்கள் நன்றாக இருக்கும். கும்பிட்டு வந்தாலே நல்லா இருக்கும். வேற ஒன்றும் இல்லை. எல்லா புத்திகளுக்கு உண்டான படத்தையும் வாங்க முடியுமா அப்படின்னா சும்மா சிம்பிளா கை அளவு இருக்குல்ல, அங்க விற்பான்ல, 15 ரூபாய்க்கு விற்பான். அதை வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு அந்த புத்தி முடிஞ்ச உடனே என்ன சொல்றான்னா தூக்கி போட வேண்டிய, தூக்கி வந்து வீட்டுல பத்திரமா ஒரு பக்கத்துல ஓரத்துல இருந்தாயே அப்படின்னு வச்சிட வேண்டியதுதானே. அப்ப மனிதன் வாழ்வதற்கு ஜோதிடம் இலகுவான பாடத்தை தான் இன்று வரை சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாம் தான் என்ன சொன்னான்னா வந்து காணல் நீரை பார்த்து மான் தண்ணீர் என்று சொல்லி ஓடி ஓடி போய் தவிச்சு போய் படுத்துருது. என்னுடைய கணக்காதான். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி வேண்டுமா? சூப்பரா நடக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.